புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தன்னை தேவேந்திர குல வேளாளர் என பொய் சொல்லி வந்தது அம்பலமாகியுள்ளது இவர் தெலுங்கர் என சவுக்கு சங்கர் அவர்கள் ஆதாரத்தோடு போட்டு கிருஷ்ணசாமி குல வரலாறு கிடையாது கிருஷ்ணசாமி தாமரை போத் பிலாங் டு கம்யூனிட்டி புதிய அவர் தமிழரே இல்லை தெலுங்கர் என்பது தெரிய உள்ளது இவர் தன்னை தேவேந்திர குல வேளாளர் என சொல்லி வந்ததோடு பொய்யான ஆவணங்களை கொடுத்ததாக கோயம்புத்தூர் தெற்கு வட்டாட்சியர் கையெழுத்திட்ட கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் டாக்டர் கிருஷ்ணசாமியின் பெற்றோர் இவரும் அருந்ததியர் பிரிவில் உள்ள மாதாரி சாதியை சேர்ந்தவர்கள் என குறிப்பிடப்பட்டு உள்ளது அப்படியானால் மாதாரியின் தாய்மொழி தெலுங்கு எனவே இவர் தெலுங்கர் என தெரியவந்துள்ளது இவரின் பயாலஜிக்கல் ஃபாதர் அருந்ததியர் சாதியை சார்ந்தவர் பின்னர் அவர் தந்தை இறந்த பின் அவரின் தாய் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டவரின் சாதிதான் தேவேந்திர குல வேளாளர் இவர் அதுதான் என் சாதி என கூறிக்கொண்டு தமிழக மக்களை இந்நாள் வரை ஏமாற்றி வந்திருக்கிறார்